அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வர செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமியை செல்வத்துக்கே வழங்கக்கூடிய தெய்வம் என்பதால் மகாலட்சுமி வீட்டுக்கு வர வேண்டும், எப்போதும் நம்முடைய வீட்டில் நிலையாக தங்கியிருக்க வேண்டும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என அனைவரும் நினைப்பது உண்டு. இதனால் மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமையில் வீட்டில் அனைத்து விதமான மங்கள விஷயங்களையும் செய்வது வழக்கம். ஆனால் மகாலட்சுமி நம்முடைய வீட்டிற்கு வரவழைக்க முதல் நாளான வியாழக்கிழமையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பலரும் மறந்து விடுகிறார்கள். வெள்ளிக்கிழமையை நாம் விளக்கேற்றி பூஜை செய்யும் நேரத்தில் தான் மகாலட்சுமி நம்முடைய வீட்டிற்கு வருவதாக பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தெய்வங்கள் நம்முடைய வீட்டிற்கு எப்போதும் இருந்து கொண்டு தான் இருக்கும். குறிப்பாக இரவு மற்றும் அதிகாலை வேளையில் தெய்வங்களின் நடமாட்டம் அதிகம் இருக்கும். இந்த சமயத்தில் நம்முடைய வீட்டில் நாம் கடைபிடிக்கும் விஷயங்கள் தான் தெய்வ சக்தியை விரும்பி நம்முடைய வீட்டிற்கு இருக்க செய்யும். வியாழக்கிழமையில் என்னென்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை என்பது செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி நாம் வீடு தேடி வர வேண்டும் என்பதால் முந்தைய நாளான வியாழக்கிழமையை நாம் வீட்டில் சில விஷயங்களை செய்து வைத்து விட வேண்டும். எப்படி வீட்டிற்கு வரும்போது விருந்தினரை வரவேற்க அவர்கள் வருவதற்கு முன்பே வரவேற்க தயாராகி விடுகிறோமோ அதே போல் மகாலட்சுமியும் வரவேற்க விஷயங்களை நாம் செய்து வைத்துவிட வேண்டும். மகாலட்சுமியை வரவேற்க என்ன செய்ய வேண்டும்னா, வீடு முழுவதையும் வியாழக்கிழமை அன்றே சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்து வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தயாராக வைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி மனநிறைவோடு நம் வீட்டிற்கு வருகை தர வியாழக்கிழமை அன்று இரவு மட்டுமல்ல, தினந்தோறும் இரவு நேரத்தில் சமையல் அறையில் எச்சில் பாத்திரங்களை கட்டாயம் இருக்கக்கூடாது. முடிந்தவரை எச்சில் பாத்திரத்தை சுத்தம் செய்துவிட்டு அதன் பின்பு தூங்க செல்வது நம் வீட்டிற்கு நன்மையை தரும். சமையல் அறையில் செய்து வேண்டியது என்னென்னா, வியாழக்கிழமை அன்று சமையல் அறையில் சமையல் மேடை மற்றும் அடுப்பை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டை வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக அடுப்பு, உப்பு ஜாடி, அஞ்சரை பெட்டி, அரிசி கொட்டி வைத்திருக்கும் பாத்திரம், அருவாமனை அல்லது கத்தி, இந்த பொருட்கள் எல்லாம் கட்டாயம் மஞ்சள் குங்குமம் வைப்பது மிகவும் நல்லது. இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதேனும் பொருட்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும் என்று இஷ்டம் இருந்தால் நீங்கள் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். மகாலட்சுமியான விருப்பமான இடங்கள் என்னென்னா, மகாலட்சுமி விரும்பி வாசம் செய்வதாக சொல்லப்படும் இடம் கல்லுப்பு, அரிசி, பருப்பு, புளி போன்ற பொருட்கள் வைத்திருக்கும் பாத்திரம் எப்பொழுதும் காலியாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் அவற்றை கழுவி சுத்தம் செய்வதாக இருந்தால் வியாழக்கிழமை செய்து மறுநாள் வரை காத்திருக்காமல் உடனடியாக அவற்றை நிரப்பி வைத்து விடுங்கள். சமையல் அறையில் சமையலுக்கு பயன்படுத்தும் அரிசி, பருப்பு போன்ற பொருட்கள் அங்கங்கே சிந்தி சிதறி கிடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். வியாழக்கிழமை பெண்கள் செய்யக்கூடாதவை என்னென்னா, சமையலறை மேடையில் கொஞ்சமாக பச்சரிசி மாவில் மஞ்சள் பொடியை கலந்து மஞ்சள் நிறத்தில் சிறிது கோலம் போட வேண்டும். வியாழக்கிழமை இரவு இதை செய்து விடுங்கள். மறுநாள் காலை வெள்ளிக்கிழமை குளித்து முடித்துவிட்டு முதலில் மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு பாலை காய்ச்சுங்கள். அந்த பால் பொங்கி வழிவது போல் உங்களிடமும் எப்பொழுதும் சந்தோஷம் பொங்கி வழியும். முடிந்தவரை வியாழக்கிழமை அன்று சுமங்கலி பெண்கள் தலைக்கு குளிப்பதை தவிர்க்க வேண்டும். வியாழன் குரு பகவானுக்குரிய நாளாகவும் மங்களங்களை அருளக்கூடிய குரு பகவான் கணவன் உறவிற்கு உரிய கிரகமும் ஆவார். இதனால் வியாழக்கிழமை பெண்கள் தலை குளிப்பதால் கணவன் மனைவி பாதிக்கப்படும். லக்ஷ்மி தேவிக்கு விருப்பமானவை என்னென்னா, விளக்கு போன்ற பூஜை பொருட்களை வியாழக்கிழமை சுத்தம் செய்வது, வாசனையான சந்தனம் குங்குமம் வைத்து தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். விளக்கை சுத்தம் செய்த பிறகு காலியாக வைக்கக்கூடாது. அதில் எண்ணெய் அல்லது நெய் விட்டு திரி போன்ற விளக்கை விளக்காக மட்டும் வைக்க வேண்டும். முடிந்தவரை வீட்டில் பூஜை அறையில் சந்தனம், பச்சை கற்பூரத்தின் வாசமும், சமையலறையில் ஏலக்காய், மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றின் வாசமும் இருந்து கொண்டே இருக்கும்படி செய்யுங்கள். மகாலட்சுமி விருப்பமான விஷயங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கும். வியாழக்கிழமையே துளசி மாவிலை போன்றவற்றை பறித்து வந்து வைத்துவிட வேண்டும். நன்றி.